பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
இளையராஜாவுக்கு equal இல்லை இசையமைப்பில். அப்போ தங்க ஊசி தான் எடுத்து நம்ம எடுத்து கண்ணில் குத்திக்க முடியுமா?
இளையராஜாவுக்கு காப்புரிமை கொடுக்கலாம். ஏன்னா மியூசிக் இல்லாமல் வரியவும் மொழியவும் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது.
எல்லாருக்கும் கேட்டால் தான் அதுக்கு வந்து வேல்யூ. கேட்கலன்னா இளையராஜா மட்டும்தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும்.
ஆனால் இவ்வளோ உயரத்துக்கு போனதுக்கப்புறமும் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்றது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே.
இளையராஜா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இளையராஜா மியூசிக்கெலாம் நம்ம ரீச் ஆகும். அவர் தன்னே மண்ணை வாரி தலையில் போட்டுக்கிட்டார்.
தான் இசையமைத்த பாடல்களுக்கு இளையராஜா காப்புரிமை கோரும் நிலையில் இசையும் கவிதையும் ஒன்று சேர்ந்தால்தான் பாடல் உருவாகும் என இளையராஜாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் vairamuthu பேசியிருப்பது பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
இளையராஜா வந்து மிகப்பெரிய ஒரு ஞானி தான், இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. நான் ஒர்க் பண்ண படம் நான் கழுகுன்னு ரஜினி நடித்த படத்துக்கு நாங்கள் தான் அந்த அனிமேஷன் பண்ணோம். டைட்டில் ரொம்ப பிரமாதமாக மியூசிக் போட்டிருந்தார். திறமையில் வந்து எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் இவ்வளோ உயரத்துக்கு போனதுக்கப்புறமும் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்றது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவருடைய தகுதிக்கு, அவருடைய ஒரு உயர்வுக்கு இதெல்லாம் அவர் இது மாதிரிலாம் அவர் பேசக்கூடாது. அது என்னமோ பேசுகிறாரு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர் எஸ்பிக்கிட்டே அந்த மாதிரி தான் சொன்னார். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர் ஒன்றா இருந்தவங்க. இருந்தாலும் அவர் என் பாடலெலாம் பாடினா எனக்கு ராயல்ட்டி கொடுக்கணுன்னு அவர் சொன்னார். இப்போ இந்த சர்ச்சை வந்திருக்குது. அவர் கொஞ்சம் யோசித்து இனிமேல் பேசணுன்ற என்னுடைய தாழ்மையான கருத்து.
உங்களுக்கு வைரமுத்துவோட வரிகள் பிடிக்குமா, இளையராஜாவோட இசை பிடிக்குமா?
இது எப்படி நகமும் சாதயம் மாதிரி இருக்குது. ரெண்டுமே முக்கியம்தான். vairamuthu ஒரு பெரிய ஜீனியஸ், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இளையராஜா அவர் மிகப்பெரிய ஒரு வரலாறு. அதெல்லாம் நம்ம வந்து எம்எஸ்விக்கு அப்புறம் அவர் தான், அதில் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த சர்ச்சை தேவையில்லை.
இளையராஜா சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு. இது வந்து பொதுவான ஒரு சொத்து. பாட்டுன்றது காது செவியில் கேட்குறது. காது கேட்கலன்னா பாட்டு யாருக்கும் கேட்காது. அதனால் எல்லாருக்கும் கேட்டால் தான் அதுக்கு வந்து வேல்யூ. கேட்கலன்னா இளையராஜா மட்டும்தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும். அப்போ வீட்டுள்ளேயே உட்காந்து அவரை மட்டும் பாடிக்க சொல்லு.
இசை பெரிதா மொழி பெரிதா?
இசையும் மொழியும் சேர்ந்தாதான் பாட்டல். அதாவது கல்வி பெருசாக ஞானம் பெருசான்ற மாதிரி இருக்குது. ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டும் சேர்ந்தாதான் பாட முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவரோட வரிகள் மட்டும் இருந்தால் அது வார்த்தை தான். இசை சேர்ந்தாதான் அது வந்து பாட்டு. அப்போ ரெண்டையும் சேர்த்து கேட்டால் தான் நமக்கு இனிமையாக இருக்கும். தனித்தனியாக கேட்டோம்னா நம்ம என்ன பண்ண, போடா வேலை இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதனால் இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கணும். இதில் வந்து போட்டி போடுறது முக்கியமே கிடையாது.
இளையராஜா சொல்கிறது வந்து அவர் வேணால் நல்ல இசையமைப்பாளி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவர் காப்புரிமை கேட்குறது ஒரு தவறானது. இப்போ நமக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இப்போ வடிவேலுடைய காமெடி எல்லாமே நம்ம கேட்குறோம். அதுக்கு அவர் எல்லா இடத்துக்குமே வந்து காப்புரிமை கேட்டுருந்தா எல்லாருக்குமே இன்றைக்கி அது வந்து சாத்தியமாக இல்லை இல்லைல்ல. இளையராஜாவுக்கு ஈக்குவல் இல்லை இசையமைப்பில். அப்போ தங்க ஊசி தான் எடுத்து நம்ம எடுத்து கண்ணில் குத்திக்க முடியுமா? காப்புரிமை வேணும்னு கேட்குறாருன்னா அவர் பணம் ஃபஸ்ட்டு இசையமைச்சிடும், அந்த ப்ரொடியூசர்கிட்டே உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு தானே வெளியிடுறாங்க. அப்போ திரும்ப எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து என்னோட இதை பாடுறதுக்கு எல்லா இடத்துலையும் காப்புரிமை கேட்குறது தப்பு தானே? ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்தாரு காப்புரிமை கேட்குறதுக்கு, இல்லை இல்லை.
ஞானினாலுமே எதுக்கும் ஆசைப்படாமல் இருக்கிறது தான். ஓகேவா? அதுதான் ஞானி. எனக்கு எல்லாமே என்னோட பேர்லேயே வேணும் அப்படின்னு அது எப்படி ஞானின்னு சொல்ல முடியும்? ilayaraja சொல்லலாம், ஞானி ilayaraja, இசை ஞானி இளையராஜான்னு சொல்ல முடியாது இல்லையா? ilayaraja இசை பார்த்து நம்மளாம் வளர்றோம், அது ஒன்றும் அது மாற்றுக்கிறது இல்லை. அதை இண்டிபெண்ட்டாக என்னோடதுன்னு சொந்தம் கொண்டாடும் போது தான் அதுக்கு உண்டான கேள்வி வருது. அப்போ கொண்டோம், அந்த மாதிரி கொண்டாடாமல் இருந்தாங்கன்னா ஓகே. மற்றபடி எல்லாமே எல்லாருமே இப்போ நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து பயணிச்சா தானே கேமரா மைக்கு எல்லாமே வருது. நான் ஒருத்தன் மூணாவதா ஒருத்தன் பதில் சொல்கிறேன், நீங்கள் கேட்குற கேள்விக்கு இதெல்லாம் சேர்ந்து தானே பயணிக்கிறோம். சமுதாயத்தில் அப்படி தானே வாழ்கிறோம். அப்போ அது சம்மந்தமாக தான் பேசணும் இல்லையா? அப்போ நான் எனக்கு இது என்னுடைய ரைட்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? யாருக்குமே எதுவுமே சொந்தம் இல்லை, எல்லாம் கூட்டாக பயணிக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் ஞானின்னு நான் போட்டுன்னு என்ன அர்த்தம் இருக்காது, அர்த்தமே இல்லை இல்லை.
மொழி முக்கியமா இல்லை இசை முக்கியமா?
ரெண்டுமே தான் முக்கியம். ரெண்டும் இல்லாமல் வேலைக்கு ஆகாது. இப்போ இசைன்றத எடுத்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லேயுமே இசை வரும். பட் ஆனால் மொழி வச்சுன்னா நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இது அதுவான்ட்டா ரெண்டுமே சேர்ந்தாதான் ஒரு இது வரும், பாடல் வரும். மொழியாக இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, மியூசிக்காக இருந்தாலும் சரி,
உங்களுக்கு வந்து ilayaraja மியூசிக் பிடிக்குமா இல்லை வைரமுத்தோட வரிகள் பிடிக்குமா?
ரெண்டுமே தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது அதுன்னு பிரித்து பார்க்க முடியாது. இவ்வளோ நாள் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க, இனிமேல் ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும்.
சார், vairamuthu வரிகள் வந்து மிகப்பெரிய வரிகள் சார். அவர் எழுதின ஒவ்வொரு காவியமும் ஒரு பெரிய காவியங்கள். அவர் தமிழுக்காண்டி ஆற்றிய துண்டு ஒரு, அவர் மேலே எந்த குறையும் கிடையாது. அவர் சொன்னது கரெக்டு தான். அது காம்பினேஷன் இருந்துச்சு சார். நீங்கள் அன்னைக்கு vairamuthu, ilayaraja, பாரதி ராஜா மூணு சேர்ந்து இருந்தாங்க.
ஹிட்டான ஒரு பாடல்கள்,
இட்டான ஒரு ப அலைகள் ஓய்தலை, கடலோர கவிதைகள், ஆமாம், இல்லை நிறைய இப்போ இது மண் வாசனை, அப்புறம் வந்து இது இதய கோவில், இதெல்லாம் vairamuthu எழுதின பாடல்கள்.
ஒத்திருச்ச
அந்த மூணு பேர் இந்த காம்பினேஷன் பண்ண இன்னைக்கு என்னென்னா இண்டிவிஜுவாலிட்டியாக நினைக்கிறார் அவர். அது வந்து நினைக்கக்கூடாது. நம்ம நம்ம ஏறி வந்த சிகரத்தை vairamuthu அவர் நினைக்கல. நம்ம வந்து எப்போ அவர் பழசு நினைக்கிறாரு. நான் என்னை பொறுத்த மட்டும் ilayaraja வந்து அறிவாற்றல் மிக்கவர் தான். நல்லா ஒன்றும் இசை இசைத்துறையில் பெரிய ஆள் தான், இல்லைன்னு சொல்லல. திருவாசகம் பாடியிருக்காரு, நிறையா பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம நிலையை அறிஞ்சு ஒரு செயல்பாடு. இசை வேறு, மொழி வேறு கிடையாது. இசை வேறு, தமிழ் வேறு கிடையாது. இப்போ இப்போ இவர் கம்பர் எழுதுகிறார், உலகம் யாவையும் தமிழர்களும் நிபுணத்தலும் நீக்களும் நீங்கள அழகிலா விளையாட்டோடைய அவர் அன்னவருக்கே சரணாங்கன்னு எழுதுறாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு இதாக சொல்கிறான். திருவாசகத்தில் சொல்கிறார், நமச்சிவாய வாழிய நாதந்தாள் வாழ்க, மெப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதந்தான் வாழ்க, கோகுலி ஆண்ட குருமணியந்தாள் வாழ்க, ஆகம் விதினா நீயந்தாள் வாழ்க, ஏகன நேருடையதாள் வாழ்கிறார் மாணிக்கவாச பெருமான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே ஆதி காலத்துலேருந்து வந்தீங்கன்னா தான் அதோடைய விஷயங்கள் தெரியும். அதனால் இசைங்கிறது வரி கவிதையும் ஒன்று தான். இந்த ரெண்டையும் சேர்த்தா தான் இசை.
வைரமுத்துக்கே அற இறைவன் வந்து நல்ல அருளாசி கொடுப்பான். இளையராஜா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இளையராஜா மியூசிக்கெலாம் நம்ம ரீச்சோம். அவர் தன்னே மண்ணை வாரி தலையில் போட்டுக்கிட்டார். vairamuthu தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக வருவார். vairamuthu தான் நல்லா ஜெயிப்பார். vairamuthu தான், vairamuthu தான்.
இளையராஜாக்கு காப்புரிமை குடுக்கலாம். ஏன்னா மியூசிக் இல்லாம வரியவும், அ மொழியவும் வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. வெறும் மியூசிக் மட்டுமே வச்சு ஒரு வீடுன்ற படத்துல இருந்துச்சு. அது நல்ல ஹிட்டு. ஸோ வரியவோ, அ மொழியவோ வச்சு மியூசிக் பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. மி மியூசிக் தானே உயிர். ஸோ அவரு காப்புரிமை கேட்கறதுல எந்த தவறுமே கிடையாது.
இளையராஜாவோட இசை பிடிக்குமா இல்லை வைரமுத்தோட வரிகள் பிடிக்குமா?
இளையராஜாவோட இசை தான் பிடிக்கும். முதல் அ மரியாதை படத்துல இருந்து, வெட்டி வேரு வாசம் வெடலு புள்ள நேசம், வெட்டி வேரு வாசம் வெடலு புள்ள நேசம், அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கடலோர கவிதைகள்லேருந்து, கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே. இந்த சாங்லாம் அ ஒரு ஒரு ஆயிரம் வாட்டியாச்சும் கேட்டிருப்பேன் போல. ஸோ எப்படின்னா, ஏதாவது ஒர்க் ப்ரெஷரா இருக்கும்போது இந்த சாங் வந்து ரிப்பீட் மோட்ல போட்டுட்டு, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அ வேர்ட்ஸ விட அந்த மியூசிக் வந்து அவ்ளோ இம்பாக்ட் பண்ணுதுல்ல.
இந்த பா
இல்லை, இசையும் மொழியும் சேர்ந்தால் தான் ஒரு பாடல் உருவாக்க முடியும். அது தனித்து எதுவும் பண்ண முடியாது. இளையராஜா சொன்னது எப்படி சொல்கிறதுன்னா தப்பு தான், இருந்தாலும் vairamuthu சார் சொல்கிறது தான் உண்மை, உண்மையான விஷயம். இசையை பொறுத்த வரைக்கும் இளையராஜா தான் பெஸ்ட்டுங்க. ஆனால் அந்த கவிதை, அந்த வரிகள், பாடல் அமைக்கிறது vairamuthu சாரும் பெஸ்ட்டு. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் ரொம்ப நல்லது தாங்க. சண்டை வராமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
உங்களுக்கு வந்து இளையராஜாவோட இசை பிடிக்குமா இல்லை வைரமுத்தோட வரிகள் பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே பிடிக்குங்க. எனக்கு இளையராஜாவோட இசை ரொம்ப பிடிக்கும். அதிகமாக அவர் பாட்டு தான் நான் கேட்பேன்னு. vairamuthu சார் வரிகள் அதுவும் நல்லா அருமையாக இருக்கும். அவரோட வரிகள் சேர்ந்து அந்த இசையாக உருவாகிறது.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.